Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல 2 வகையான ஈவினிங் ஸ்நாக், அதுவும் ஈஸியாக பண்ணக்கூடிய ஸ்நாக். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்நாக் பண்ணலாம் அப்படின்னு தேடி அலையாமல் டக்குன்னு ஈஸியாக பண்ணக்கூடிய அளவுக்கு 2 ஸ்நாக்ஸ் நான் ஒரே வீடியோவில் உங்க கூட நான் அப்லோட் பண்ணுறேன். நிச்சயம் அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். டீ டைங்களில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப்பளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துக்கலாம். அந்த அவலில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் அந்த மேலே உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் கலங்கலாக வரும் பார்த்திங்களா, அந்த தண்ணி வந்து கீழே வடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி வச்சு அதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். நம்ம வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டில் வந்து அவல் வச்சு ஒரு கட்லெட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் எடுத்திருக்க அவல் வெள்ளை அவல், ரொம்ப ஒரு தட்டையான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணியை வடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு 10 நிமிஷமோ இல்லைனா ஒரு 6-7 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் ஊற வச்சா கூட அது சாஃப்டாக ஊறிடும். ஏன்னா மெல்லிசான அவல் வந்து சீக்கிரம் ஊறிடும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதை மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுறலாம். அது அந்த ஊறிட்டுருக்க டைம் வரைக்கும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அவல் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து 2 விசில் வச்சு நல்லா வந்து வேக வச்சுருக்கேன். தோல் நல்லா உரிச்சிட்டு அதை வந்து நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன். நம்ம கேரட்லாம் துருவோம் இல்லையா, அந்த மாதிரி சீச்சிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் மசிச்சுட்டு சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அவல் நல்லா எடுத்து பாருங்கள், கொஞ்சம் நல்லா சாஃப்டாகிடுச்சுன்னா நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அடுத்து என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். இப்போ அவலும் உருளைக்கிழங்கும் ஒரு பாத்திரத்தில் ரெடியாக இருக்குது. இப்போ இது ரெண்டுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம இதில் என்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்து நான் சேர்க்க போகிறது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்ததுக்கப்புறமா காரத்துக்கு வந்து நான் வந்து எனக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ உங்களுக்கு விருப்பம் இருக்கோ, காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் பொடி சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம இதில் என்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சு. உருளைக்கிழங்கு அவல் வந்து ரெடியாக ஃபஸ்ட்டு சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ அடுத்து வந்து இதில் நான் சேர்க்க போகிறது கரம் மசாலா. இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நான் வந்து சேர்க்குறேன். இதில் வந்து நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்குலாம் சேர்த்து பண்ணுறோம்ல அதுக்காண்டி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடிச்ச அளவு கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அது வந்து நமக்கு டேஸ்ட்டுக்காக தான், டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது கொத்தமல்லி இலைகள். அதுக்காண்டி கட் பண்ணி போட்டுட்டேன். போட்டு இப்போ கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லா இடமும் ஈக்குவலாக வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை கையிலேயே வந்து உருண்டை பிடிச்சி நமக்கு கட்லெட்ஸ் எப்படி தட்டி எடுப்போம் பார்த்தீங்களா, ஒரு வடை மாதிரி தட்டிட்டு சைடு ஓரங்கள் எல்லாம் அப்படி தட்டணும் அப்படின்னா நம்ம கட்லெட் ஷேப்க்கு வந்துடும். இது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப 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 ஈஸி தான் இது தட்டி எடுக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண மாட்டோம். அவலோட ஈரத்தன்மை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கோட அந்த ஈரத்தன்மையில் தான் நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்து ஈக்குவலாக மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா கட்லெட் மாதிரி வராது, ரொம்ப வந்து வடை மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா நமக்கு தோசைக்கல்ல தான் நமக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதில் வந்து கண்டிப்பாக வந்து தோசைக்கல்லில் பண்ணி எடுக்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப சேர்க்க மாட்டோம். கட்லெட்டுக்கே வந்து மாவோட தன்மை நல்லா வந்து கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கட்லெட் நல்லா வரும். நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு இருக்கலாம். அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்லெட் ஷேப்புக்கு இந்த மாதிரி தட்டிட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி தட்டி தட்டி எல்லாத்தையும் பிளேட்டில் அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வந்து தோசைக்கல்லில் போட்டு அப்படியே நம்ம வந்து லைட் லைட்டாக ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எடுக்கிறது தான். இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கலாம். நம்மளோட கட்லெட் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு அதையும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்க்குறேன். எண்ணெய் அளவான எண்ணெயிலே வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து பண்ணிடலாம். எண்ணெய் ரொம்ப சேர்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஈவினிங்கில் ஒரு சூப்பரான அந்த aval cutlet கண்டிப்பாக இருக்கும். இப்போது சப்போஸ் உருளைக்கிழங்குலாம் சேர்க்குறது, அது கூடவே நீங்கள் கேரட்டும் நல்லா துருவிட்டு லேசாக வதக்கிட்டு அந்த கேரட்டையும் கூட சேர்த்துட்டு நீங்கள் கட்லெட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உருளைக்கிழங்கு மட்டும் தான் சேர்த்துருந்தேன். அதில் நீங்கள் வேணால் கேரட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்லெட் ரெடி. இது கூட நீங்கள் காஃபி டீ கூட சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சூப்பரான ஸ்நாக்ஸும் இது கூடவே தொடர்ந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதையும் பாருங்கள் மறக்காமல். இப்போ அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வீட்டில் வடிக்கிற சாதம் வடிக்கிற அரிசி, அரை கப் அளவுக்கு உளுந்து, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா அந்த தண்ணி நல்லா கழுவி தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு 3 to 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் அந்த பருப்பெல்லாம் நல்லா ஊறணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அரிசியும் நல்லா ஊறணும். அது ஊறுற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அது ஊறினக்கப்புறமா தான் நம்ம வந்து அடுத்த ஸ்நாக்ஸ் வந்து பண்ண முடியும். சப்போஸ் வந்து நீங்கள் இதை மதியானம் வந்து சப்போஸ் ஈவினிங் ஒரு 4 மணிக்கு இதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் லஞ்ச் மதியம் சமைப்பீங்க இல்லையா, அப்போவே நீங்கள் இதை ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து டக்குன்னு பண்ணிடலாம். இது ஊறிடுச்சுன்னா நீங்கள் இந்த வடை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். குறிப்பிட்ட டைம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வடை ரெடி பண்ணிடலாம், பால் அடுப்பில் வச்சு சூடு பண்ணுறதுக்குள்ளேயும். இப்போ வந்து அரிசி பருப்பில் நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட நம்ம இன்னும் 2-3 பொருட்கள் சேர்த்து நல்லா வந்து ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் குறை குறை இல்லாமல் அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது கூட நம்ம இந்த பருப்பு அரிசிலாம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து காஞ்ச மிளகா, நான் ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்க்குறேன். 2 பகுதியாக நம்ம இதை பிரிச்சுட்டு அரைக்க போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு மிளகா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இது கூடவே வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ காரம் வேணும் அதை பொறுத்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை அரைச்சிட்டு ஒரு ரொம்ப நான் ஒரு 75% அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி துருவி போட்டுட்டு கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டுட்டு இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு இருக்கிற மாதிரி உப்பு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராகவும் கொஞ்சம் காரமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணிக்கிட்டேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் எடுத்து மிக்சியில் போட்டு 2 துருவு துருனிங்கன்னா அவ்வளோதான் சில்லி ஃப்ளேக்ஸ். நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து அடிக்கடி நீங்கள் ஸ்நாக்ஸ் பண்ணும்போதெல்லாம் அதை வந்து சேர்த்து போட்டு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைகளே நம்ம வந்து பாக்கெட்டில் டப்பாலலாம் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து விற்கிது. நீங்கள் அதை வந்து வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா இது கலந்துட்டு இருக்கும்போதே அடுப்பில் நான் எண்ணெய் வச்சு சூடு பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரத்தில் போட்டு நல்ல ஒரு அகலமானதில், ஏன்னா வடை தட்ட போகிறோம், கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சோன்னா 5-6 வடை ஒரே நேரத்தில் தட்டிடலாம். இல்லைனா ஒன்று ஒன்றா தட்டி தட்டி போட்டு எடுத்துகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் ஓரளவுக்கு எண்ணெய் வச்சுட்டு போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா நுர கூட்டி வரும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டி தட்டி போட்டுக்கலாம். போட்ட உடனே கரண்டி வச்சு திருப்பி விடாமல் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா ரெண்டாவது சைடு திருப்பி விட்டு பொறுமையாக நல்லா செவந்து வர வரைக்கும் வேக வைக்கணும். ஏன்னா அதில் அரிசி இருக்குது, உளுந்து இருக்குது, கடலைப்பருப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சா தான் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தீயை வந்து ஸ்பீட் பண்ணி வச்சுட்டு கடகடன்னு வெந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து வேகாது, கலர் மட்டும்தான் வரும். அதனால பொறுமையாக வேக வைங்க. வேக ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு 2-3 தடவை திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொறுமையாக வேக வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலர் கூட்டி வரும். பார்த்திங்கன்னா நல்லா உள்ளேலாம் வெந்திருக்கும், வெளியில் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அப்போ நம்ம எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு சுட சுட டீ காஃபி கூடவோ இல்லைனா வந்து சும்மாவோ ஒரு சட்னி கூட வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்குலாம் இந்த மாதிரி ஒரு கார வடை இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பேர் விரும்புவாங்க. நம்ம கடைகளில் போய் டீ கடையில் பேக்கரியில் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப வந்து குயிக்காகவும் நல்லா நம்ம பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஸ்நாக்காக இருக்கும். இந்த ரெண்டு ஸ்நாக்ஸுமே எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடியதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு தான் ரெண்டு ஸ்நாக்ஸும் சேர்த்து நான் ஒரே வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ரெண்டுமே பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஸ்நாக்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு ஸ்நாக்ஸும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த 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 ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபிஸ் நான் உங்களோட அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அந்த ரெசிபிஸ் வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். Okay friends, bye.